காலைதோறும் புதியவை. உலகின் பெரிய வைர சுரங்கம். செப்டம்பர் 4. இவை எல்லாவற்றின் மேலும் பூரண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்து கொள்ளுங்கள். கொலோசெயர் 3:14. ஆப்பிரிக்காவில் வைரத்தின் மேலுள்ள மோகம் 1860களில் அதிகரிக்க ஆரம்பித்தது. விவசாய சிறுவன் ஒருவன் வைரக்கல் ஒன்றை நதிக்கரையில் கண்டெடுக்க ஆளாளுக்கு வைரங்களை தேடும் படலத்தை மேற்கொண்டனர். அதில் கிம்பர்லி என்ற இடத்தைச் சேர்ந்த ஒரு விவசாயி தான் வைத்திருந்த விவசாய நிலத்தை விற்றுவிட்டு வைரங்களை தேடி தன் பயணத்தை தொடங்கினார். பல மாதங்கள், வருடங்கள் பல இடங்களுக்கு சுற்றித் திரிந்து ஒரு வைரம் கூட கண்டுபிடிக்க முடியாமல் முடிவில் சோர்ந்து போய் ஒரு ஆற்றுக்குள் மூழ்கி தன்னை மாய்த்து கொண்டார். அவர் விற்ற நிலமானது பலருடைய கைக்கு மாறி மாறி சென்று முடிவில் ஜெஹானஸ் நிக்கோலஸ் ட்ரிக் அர்னாலட்ஸ் டிபியஸ் என்ற சகோதரர்களிடமாய் கைமாறிற்று. 1866ஆம் ஆண்டில் அந்த நிலத்திலிருந்து ஒரு வித்தியாசமான கல் ஒன்றை எடுத்து தன் அலமாரியில் வைத்திருந்தனர் அந்த சகோதரர்கள். அதை கண்ட ஒரு வியாபாரி இது விலை மதிப்பற்ற வைரம் என்பதை அவர்களுக்கு கூறவே, அதை கேட்ட அவர்கள் இந்த வகை கற்கள் பெருமளவில் எங்கள் நிலத்தில் இருக்கின்றன என்று கூறினார்கள். அங்கிருந்த வைரங்களை எடுக்க பல நிறுவனங்கள் அங்கு வந்து குவிய துவங்கின. 1871 முதல் 1914 வரை 50,000 வைரங்களை தோண்டி எடுத்திருக்கிறார்கள். மேலும் 1,50,000 வைரங்கள், அதாவது கிட்டத்தட்ட 2722 கிலோ எடை அளவிற்கு வைரங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. உலகில் மனிதனால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய துவாரம் என்று இந்த சுரங்கம் அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் தன்னிடமிருந்த வைரங்களை விட்டுவிட்டு வைரங்களை தேடி பல பகுதிகளுக்கு சுற்றித் திரிந்த அந்த விவசாயி போல நாமும் நம் கையில் எட்டும் தொலைவில் நமக்கு சொந்தமாக உள்ள அன்பு, சந்தோஷம், சமாதானம் போன்ற வைரங்களை மற்றவர்களிடமிருந்து தேடிக்கொண்டிருக்கிறோம். அதிலும் எல்லாவற்றுக்கும் மேலாக இயேசு என்னும் விலை உயர்ந்த முத்தும் அவர் கொடுக்கும் விலை மதிப்பற்ற ரட்சிப்பும் நமக்கு மிக அருகில் இருக்க, அதை விட்டுவிட்டு உலகம் நமக்கு எல்லாம் கொடுக்கும் என்று உலகத்தின் சிற்றின்பங்களை சுற்றி தேடிக்கொண்டிருக்கிறோம். நம் நிலை அந்த விவசாயிலும் அதிக பரிதாபம். உங்கள் உள்ளத்தை ஆராய்ந்து பாருங்கள். புதைந்திருக்கும் செல்வத்தை தோண்டி எடுங்கள். மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருங்கள். கர்த்தர் உங்கள் வழியாக அநேகரை ஆசீர்வதிக்கட்டும். ஜெபம். பிதாவே, எங்கள் உள்ளத்தில் உள்ள அன்பும் இரக்கமும் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த உதவும். ஆமென்.